ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. எல்லோருக்கும் பிடிச்சமான வல்லாரை கீரை துவையல் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கீரையில் கீழே வேர் பகுதியை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சூடான பிறகு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் இதெல்லாம் பொன்னிறமாக வர வரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இதில் பூண்டு பற்கள் அதையும் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கிட்டு இதோட நம்ம ஆஞ்சி வச்சுருக்க அந்த வல்லாரை கீரையும் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். தேவையான அளவுக்கு புளியையும் சேர்த்து கல்லுப்பையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளோட வல்லாரைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சாதத்தில் சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே பாய்.